தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று தினமும் ஈசனை மனமுருகி வழிபடுபவர்களுக்கு வீரபத்ர பற்றி தெரிந்திருக்கும். என்றாலும் பெரும்பாலானவர்களுக்கும் வீரபத்ர பற்றியும் அவரது அவதார சிறப்பும் அறிந்து கொள்ளாமலே உள்ளனர். சிவனின் ஒரு அம்சம்தான் வீரபத்திரா என்று ஒரே வரியில் வீரபத்திரா பற்றி சொல்லிவிடலாம். ஆனால் அந்த அவதார சிறப்பை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சிவனின் 64 வடிவங்களில் ஒரு வடிவான வீரபத்திரா அகந்தையை அகற்றி நீதியை நிலைநாட்டிட தோன்றியவர். தவறு செய்தவனுக்கு தண்டனை தந்து நீதியை காக்கும் நீதி தேவனாக அவதரித்தவர். வணக்கம் friends, welcome to Wow Galatta. நான் உங்கள் ராஜேஸ்வரி. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீரபத்ர சுவாமி கோவில், புதுப்பாளையம், செங்கம் வட்டத்தில் இருக்கின்ற ஒரு புதுப்பாளையம். எங்கள் ஆயா வீடு எதிரில் தான் இருக்கிறது. காமாட்சி அம்மன் கோவில் பின்னாடி தான் இருக்கிறது இந்த கோவில். ஸோ பங்குனி மாதத்தில் இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸோ அதோடைய சின்ன வீடியோ தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தவறாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வீரபத்ர சாமி உங்களுக்கு அருள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ சாமி சும்மா சும்மா தான் சொன்னேன். சரி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். வீரபத்ர சாமியோடைய அவதாரத்தை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லோரும் ஆவலோட இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்மனின் மகன் தட்சன். இவனது மகள் தாட்சாயினி. இவனை உலகை ஆளும் சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டனர். இதனால் ஈசனுக்கு தட்சன் மாமனாரானான். இது தட்சனை கர்வம் கொள்ள வைத்தது. அதோடு நாளடைவில் சிவனை விட தானே உயர்ந்தவன் என்று தட்சன் அகந்தை கொண்டான். ஒரு தடவை தட்சன் மிக பிரம்மாண்டமான யாகம் நடத்தினான். 30,000 மகரிஷிகளை கொண்டு நடத்தப்பட்ட அந்த யாகத்துக்கு ஈசனை தவிர தேவர் உலகத்தில் உள்ள அனைவரையும் அவன் அழைத்தான். சிவபெருமானை அவமதிக்க வேண்டும் என்பதற்காகவே அவரை அழைக்காமல் இந்த யாகத்தை நடத்தினான். இந்திரன் உள்ளிட்ட 30 முக்கோடி தேவர்கள் அந்த யாகத்தில் பங்கேற்றனர். விதிவசமோ அல்லது தந்தை பாசமோ தெரியவில்லை. தட்சனின் மகளான தாட்சாயினியும் என் தந்தை நடத்தும் யாகத்தை காண செல்கிறேன், அனுமதி தாருங்கள் என்று ஈசனிடம் வேண்டினாள். ஈசன் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் தாட்சாயினி கேட்கவில்லை. சிவனை விட சக்திதான் பெரிது என்று சொல்லிவிட்டு தட்சன் நடத்தும் யாகத்துக்கு வந்தாள்.
அங்கு வந்த பிறகுதான் ஈசனுக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை உணர்ந்தாள். தந்தை தட்சனை திருத்த அவள் செய்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. கணவர் பேச்சை கேட்காமல் வந்ததுக்கு தக்க தண்டனை கிடைத்து விட்டதாக வருத்தம் அடைந்த தாட்சாயினி அங்கிருந்த யாக குண்டத்தில் பாய்ந்து உயிரை போக்கிக் கொண்டாள். தாட்சாயினி மறைவு செய்தி கேட்டதும் சிவபெருமான் கடும் கோபம் கொண்டார். தட்சனையும் அவன் நடத்தும் யாகத்தையும் அழிக்க முடிவு செய்தார். அது மட்டுமின்றி தட்சனுக்கு துணை போன எல்லா தேவர்களையும் தண்டிக்கவும் அவர் முடிவு செய்தார். இதற்கு தானே நேரில் சென்று போரிடுவதற்கு பதில் தன் பிரதிநிதியை அனுப்ப தீர்மானித்தார். அதன்படி அவரது நெற்றிக் கண்களில் இருந்து தீபப்பொறிகள் வெடித்து கிளம்பின. அதில் இருந்து வீரபத்ர தோன்றினார். சிவபெருமான் போலவே 3 கண்கள், அக்னி சடை, 8 கைகள், அந்த கைகளில் கட்கம்,
கேடயம், வில், அம்பு, மணி, கபாலம், திரிசூலம் ஆகியவற்றை ஏந்தி நாகமாலை அணிந்து வீரபத்திரர் வெளிப்பட்டிருந்தார்.
தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்ற சிவநிந்தனை செய்த தட்சனின் யாகம் நடந்த இடத்துக்கு உடனடியாக வீரபத்திர விரைந்தார். முதலில் அவர் தட்சனின் தலையை வெட்டி வீசினார். இதை கண்டதும் யாக புருஷன் மான் வடிவம் கொண்டு ஓடினார். அவரையும் வீரபத்திர வதம் செய்தார். பிரம்மன் தலைகள் கூட வெட்டப்பட்டன. தோளில் வெட்டப்பட்ட இந்திரன் குயிலாக மாறி மறைந்தான். கையில் வெட்டப்பட அக்னி தேவன் கிளியாக மாறி பறந்தான். சூரியனின் பற்கள் உடைந்தன. சரஸ்வதி மூக்கு அறுக்கப்பட்டது. 30 முக்கோடி தேவர்களும் சிதறி ஓட யாகசாலை அழிக்கப்பட்டது. அப்போது திருமால் வீரபத்திரரை எதிர்த்தார். அப்போது திருமாலில் சக்கரத்தை வீரபத்திரை அணிந்திருந்த கபால் மாலையில் உள்ள ஒரு முகம் கவ்விக்கொண்டது. இதன் மூலம் தட்சனோடு சேர்ந்திருந்த எல்லா தேவர்களும் தண்டிக்கப்பட்டனர். வீரபத்திரனின் ஆவேசத்திற்கு முன்பு இனி தப்ப முடியாது என்பதை உணர்ந்த 30 முக்கோடி தேவர்களும் அடிபணிந்தனர். தாங்கள் செய்த தவறை மன்னித்து அருளும்படி வேண்டினார்கள். இதையடுத்து அங்கு சிவபெருமானன் ரிஷப வாகனத்தில் தோன்றினார். அவர் அருளால் 30 முக்கோடி தேவர்களும் மீண்டும் உயிர் பெற்றனர். தலையிழந்த தட்சனுக்கு ஆட்டுத்தலை பொருத்தப்பட்டது.
அப்போது தட்சன் யாகசாலை இருந்த இடத்தில் தோன்றிய ஈசன் அங்கு இருந்தபடியே மக்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். இதுதான் வீரபத்திரனின் அவதார கதை. வீரபத்திரரை வழிபட்டால் விவேகம், வீரம், வெற்றிகள் தேடி வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் படிச்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வேண்டியது இருக்கிறது. சரி, நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறேன். இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறது. ஏன்னா ஊரில் இருந்தது நாங்கள் வந்து 1 வீக், அதாவது ஒரு வாரம் நான் வந்து ஊரில் இருந்தோம். ஸோ நிறைய கோவில்கள் பார்த்துருக்கோம். கிளியூர் அப்படின்னு சொல்கிற ஒரு காளியம்மன் கோவில் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ தான் போட போகிறேன். ஸோ உங்களுக்காக நான் இந்த தெய்வ தரிசனம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு வந்தாலே எங்களுக்கு வந்து கோவில்களுடைய தரிசனம் தான். தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரி, உங்கள் ஊருக்கு நான் வருகை தந்துட்டு இருக்கிறேன். ஸோ வந்தால் கண்டிப்பாக வீடியோஸ் தான் உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.